நம்ம இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆப்பம் எப்படி செய்வதுன்னு காமிச்சு தர போகிறீங்க. ஆப்பம் பிடிக்காத சொந்தங்கள் யாருமே இருக்க முடியாதுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவது ஒன்று தான் ஆப்பம். ஸோ அந்த ஆப்பம் பஞ்சு போல் எப்படி வரணும், எப்படி அதுக்கு நாம் என்ன செய்யணும்னு தான் இந்த வீடியோஸில் காமிச்சு தர போகிறேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்லி தர போகிறேன்னு தெரியுங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பச்சரிசி எடுத்தாலும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள்கிட்ட ரேஷன் கடை பச்சரிசி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துருக்கலாம். பச்சரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு வரலாங்க. அழுக்கு தூசியெல்லாம் இருக்குங்க பச்சரிசியில். ஸோ அதெல்லாம் நல்லா போகணும். ஒரு 3-4 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு வரலாம். நாம் இதில் உளுந்து வெந்தயம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. பச்சரிசியே போதுங்க. அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு வந்துட்டோங்க. இது 5 மணிக்கூர் அப்படியே தண்ணியில் ஊறட்டுங்க. இப்போ நாம் பார்க்கலாங்க. 5 மணிக்கூர் மேலே ஆயிட்டுங்க. பச்சரிசியை நாம் தண்ணியில் ஊற வச்சுருந்தோம் இல்லை, இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க பச்சரிசியெல்லாம் நல்லா ஊற இருக்குங்க. உடையுது பார்த்தீங்களா பச்சரிசியெல்லாம். ஸோ நல்ல பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுக்கலாங்க. நாம் அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லை, அந்த தண்ணியவே சேர்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி கொண்டு வரலாங்க. மாவை நல்ல மை மாதிரி அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. இதே மாதிரி மீதி இருக்க அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வரலாம். இப்போ எல்லா மாவுமே நாம் அரைச்சி கொண்டு வந்துட்டோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க கரண்டி வச்சு. நாம் தோசைக்கு எடுப்போம் இல்லை மாவு, அதை விடவும் கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் வச்சுக்கோங்க மாவு. அரைமுறி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை நாம் துருவி கொண்டு வரலாம். ப்ரௌன் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நாம் அந்த வெள்ளையாக இருக்கும்ல அதை மட்டும் திருவி கொண்டு வரலாங்க. அப்போ இந்த ஆப்பம் நல்லா ஒயிட் கலரில் வரும். ஒரு மெஷர்மெண்ட்டு கப் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லை ஆப்ப மாவு, அதை சேர்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லை மாவு, அதை சேர்க்கலாம். அதே கப்பில் பாதி அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்கக்கூடாது. கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. மாவை கெட்டியாக்கணும் இல்லை, ஸோ அந்த களியை நாம் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இது கூடவே தேங்காய் அதை சேர்க்கலாம். பார்க்கலாங்க.